ரொம்ப சந்தோஷம் சம்பந்தி. எல்லாம் இவ்ளோ சீக்கிரம் நல்லபடியா நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கல. அப்ப குடும்ப ஜோசியர் சொன்ன மாதிரியே. ஆமா சம்பந்தி, குடும்ப ஜோசியர் சொன்ன மாதிரி இன்னும் முப்பது நாளுக்குள்ள கல்யாணத்தை முடிச்சுக்கலாம். பாக்கு மாத்துறது மத்ததுக்கான தேதியெல்லாம் நாங்க சொல்லி விடுறோம் சம்பந்தி. சரிங்க சம்பந்தி. ஜாதகக்காரரு ஏதோ படையல் பூஜைன்னு சொன்னாரே. <laughs> அது ஒண்ணும் இல்ல சம்பந்தி, அவர் எங்க குடும்ப ஜோசியர் பாத்தீங்களா? நாங்க எங்க வீட்டுல எந்த ஒரு நல்ல காரியம் செய்யறதா இருந்தாலும் அங்காளி பங்காளி எல்லாம் சேர்ந்து எங்க குலசாமிக்கு படையல் வச்சுட்டு தான் செய்வோம். அதுதான் ஞாபகப்படுத்தினாரு, வேற ஒண்ணும் கிடையாது. ஓ அப்படியா சம்பந்தி?
என்ன சித்தப்பு, எல்லாம் ஃபாஸ்டா பிக்கப் ஆகுது போல.
ஏன் வாளு?
அதுக்கெல்லாமே கூட நாள் எடுக்கும்னு நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம் சம்பந்தி. அதான் இப்ப சடங்கு முடிஞ்சு இவ்வளவு நாள் ஆகிடுச்சுல்ல, அதனால இந்த வாரத்திலே கூட படையல வச்சுக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல சம்பந்தி. நீங்க உங்க சௌரியத்துக்கு ஏத்த மாதிரியே பண்ணுங்க. உங்க பையனும் எங்க பொண்ணும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு நீங்க வாக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேல வேற என்ன வேண்டியது கிடக்கு? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது சம்பந்தி. இனி நீங்க ஆகுற வேலைய பாருங்க. சரிங்க சம்பந்தி, ரொம்ப சந்தோஷம். நீங்க எதுக்கும் தயங்க வேண்டாம். முன்னாடி நீங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணப்போ பிரச்சனை வந்த மாதிரி எல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. ஏன் சொல்றேன்னா அம்புட்டு வேலையும் பார்த்தவன் தானே இப்போ மாப்பிள்ளையாவே உட்கார போறான்.
என்ன சித்தப்பு, தாத்தா உன்னை இப்படி ஓட்டுறாரு?
ஏன் சம்பந்தி நீங்க வேற. சரி சம்பந்தி, அப்ப நீங்க ஆகுற வேலையை பாருங்க, நாங்க வரோம். ஏன்னா இனி நின்னு பேசக்கூட நேரம் இருக்காதுல்ல, அவ்வளவு வேலையும் தலைக்கு மேல தூக்கி போட்டுட்டு பார்க்கணும். ஆமா ஆமா, அம்புட்டு வேலை கிடக்குல்ல. சரிங்க சம்பந்தி, நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்க.
ம், எப்படியும் நினைச்சதை நடத்திட்டு சித்தப்பு.
பின்ன இந்த குட்டிய சும்மா நினைச்சியா? ஐயா யாரு கில்லி இல்ல.
ம், போதும் போதும் சித்தப்பு, இந்த சந்தோஷத்துல எனக்கு ட்ரீட் வைக்க மறந்துடாத. நான் வேற கிளம்பி ரெடியா இருக்கேன். அட சித்தப்பு, நான் பேசினதை காதுல வாங்காம கூட அவ்வளோ சீரியஸா சித்திய சைட் அடிச்சிட்டு இருக்கியா?
சாரிப்பா.
நீ ஏன்டா சாரி கேக்குற? உன் மேல என்ன தப்பு இருக்கு?
இல்லப்பா, என்னதான் இருந்தாலும் நான் ஆதிக்கிட்ட அப்படி நடந்திருக்க கூடாதுதான்.
விடு விஜய், கண்டிப்பா உன் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாலும் அவங்க இப்படிதான் ரியாக்ட் பண்ணிருப்பாங்க. அதுக்காக இங்க நடந்தது எதையும் நான் சரின்னு சொல்ல வரல. ஆனாலும் ஒரு அண்ணனா உன் தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைன்றப்போ உன்னால அதை பொறுத்துக்க முடியல. அதுவும் இல்லாம ஆதி மேலையும் தப்பு இருக்கு விஜய். ஏன்னா யாரா வேணா இருக்கட்டுமே, ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லும்போது திரும்ப திரும்ப தொந்தரவு பண்றது நல்ல விஷயம் கிடையாதுல்ல. ஒருவேளை அவனுக்கு அதையும் தாண்டி மதி மேல விருப்பம் இருந்தா அதை நம்ம கிட்ட எல்லாம் அவன் சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு படிக்கிற பொண்ணை போய் அவ்வளவு தொந்தரவு பண்ணிருக்கான். அதுவும் இல்லாம இத ஆதி கிட்ட இருந்து நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
எங்க?
என்ன அகிலா?
ஒன்றும் இல்லைங்க, ஆதி அப்படி மதிய தொந்தரவு பண்ணியிருக்க கூடாதுதான். அவன் பண்ணது பெரிய தப்பு. ஆனா அவன் ஆசைப்பட்டதுல எந்த தப்பும் இல்லையேங்க. தனக்கு முறை பொண்ணு தானன்ற உரிமையில கல்யாணம் பண்ணிக்கலாமேன்னு அவன் ஆசைப்பட்டுட்டான்.
அதுக்கு என்ன இப்போ?
அது வந்துங்க, நம்ம மதி நல்லா படிக்கட்டுங்க. அவ படிக்கட்டும், அவளுக்கு என்ன செய்ய தோணுதோ அதை செய்யட்டும்.
இப்போ என்னதான் சொல்ல வர நீ? நேரா விஷயத்துக்கு வரியா?
அது வந்துங்க, நம்மளால விஜய் ஸ்வேதாக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க முடியல. ஆதிக்கு என்னங்க குறைச்சல்? நல்லா படிச்சிருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், நல்ல பையன். நம்ம மதியையாச்சும் எங்க அண்ணன் பையனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கலாங்க.
ஏன் அகிலா இப்படி இருக்கு நீ? அவ நம்ம பொண்ணு அகிலா. அவ இப்பதான் அகிலா காலேஜே படிச்சிட்டு இருக்கா. பத்தாவதுக்கு அவளுக்கு ஆதி மேல அப்படி ஒரு விருப்பமே இல்ல. ஏன் அதெல்லாம் நீ யோசிக்கவே மாட்ற?
இப்ப நான் என்னங்க தப்பா கேட்டுட்டேன்? அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா நாம அப்படியே விட்டுறணுமா? நீங்க சொன்னீங்க இல்லைங்க அவ நம்ம பொண்ணுன்னு. ஏதோ எனக்கு அவ மேல அக்கறை பாசம்னு எதுவுமே இல்லாத மாதிரி பேசுறீங்க. அவளோட நல்லதுக்காக தாங்க நான் சொல்றேன். பசங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பசங்களா முடிவெடுக்கட்டும்னு எல்லாத்துக்கும் நீங்க இப்படியே விட்டீங்கன்னா எல்லா விஷயமும் நல்லதாவே முடியாதுங்க. பசங்க மேல பாசம் இருக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. அதே நேரத்துல அவங்க இழுத்த இழுப்புக்கெல்லாம் நம்மளால போயிட்டு இருக்க முடியுமா?
அதுக்கு அவளுக்கு பிடிக்காத ஒருத்தர் அவ தலையில கட்டி வாழ்க்கை முழுக்க என் பொண்ணு கஷ்டப்படணுமா சொல்லு?
நான் அப்படிலாம் சொல்லலைங்க. நீங்க இப்படியே இருந்துகிட்டு இந்த பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுக்கறனால யார் யாரையும் பிடிச்சிருக்குன்னு இந்த பிள்ளைங்க இஷ்டத்துக்கு கை காட்டுற மாதிரியெல்லாம் நடந்துட்டு இருக்க முடியாதுங்க. ஏன் சொல்றேன்னா, நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கு. அப்படி நம்ம குடும்பத்துக்கு வர பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு தகுதி வேணுங்க.
பசங்க இருக்கும்போது என்ன அகிலா பேசிட்டு இருக்க?
நான் பேசுறதுல என்னங்க தப்பு இருக்கு? இப்போ அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும் தான் நான் சொல்றேன். அப்படியெல்லாம் யாரை வேணா கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கன்னு அவங்க இஷ்டத்துக்கு விட முடியாதுங்க.
திரும்ப திரும்ப எதுக்கு இப்ப அதே பிரச்சனையை ஆரம்பிக்கிற நீ?
அப்படியெல்லாம் நான் எதுவும் ஆரம்பிக்கலங்க. இப்படி நீங்க பாட்டுக்கு இவங்க இஷ்டத்துக்கு விட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்போ கண்டவங்களெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கை நீட்டுற மாதிரி நாளைக்கே அவங்களையும் வீட்டுக்குள்ள இழுத்துட்டு வந்து நம்ம மானத்தை வாங்கினாலும் வாங்கிருவாங்க.
போதும், நிறுத்துங்கம்மா.
விஜய்.
இல்லப்பா, இப்ப அவங்க கண்டவங்கன்னு யார சொல்றாங்க? மதிக்கு மட்டும் தான்ப்பா கார்த்திக்கு பிடிச்சிருக்கு. இது அம்மாக்கே நல்லா தெரியும். அவ மனசுல அந்த மாதிரி எல்லாம் எந்த எண்ணமும் கிடையாது. இன்னமும் சொல்ல போனா அவன் இப்பெல்லாம் இங்க வர்றதுக்கே தயங்குறான்ப்பா. நம்மளால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு அவனே ஒதுங்கி போறான். இவங்க என்னன்னா அவனை கண்டவன் அது இதுன்னு இப்படி இழுத்து வச்சு பேசிட்டு இருக்காங்க.
விஜய், நான் கார்த்திகை நினைச்சு அப்படி சொல்லல.
போதும், நிறுத்துங்கம்மா.
விஜய் இருடா.
நீங்க அவனை தான் சொல்றீங்கன்னு புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நான் ஒண்ணும் முட்டாள் இல்லம்மா.
இல்ல விஜய், நான் கார்த்திகை நினைச்சு சொல்லல. நான் எப்படி கார்த்திக் அப்படியெல்லாம் சொல்லுவேன்? நான் பொதுவா சொன்னேன், நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிற.
சும்மா நிறுத்துங்கம்மா. உங்க அண்ணன் குடும்பத்தோட சொந்தம் உங்களுக்கு விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக மாத்தி மாத்தி எங்க ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தர் உங்க அண்ணன் குடும்பத்துல கல்யாணம் பண்ணி வச்சிடணும். வீட்டுல இருக்க அவ்வளவு பேரும் இதுக்கு சம்மதம் இல்லைன்னு சொல்லியும் திரும்ப திரும்ப எதுக்காக இந்த பேச்சு கொண்டு வந்துட்டு இருக்கீங்க?
விஜய், இப்ப அவ சொல்லிட்டான்றதுக்காக இங்க அவ்வளவு நடந்துற போதா என்ன?
இல்லப்பா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் இவங்க எப்பவும் இப்படிதான். இவங்களுக்கு இவங்க அண்ணன் பொண்ணை தவிர இந்த வீட்டுக்கு வேற யாரும் மருமகளா வந்துடக்கூடாது. அதுக்காக இவங்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்க தெரியுமா? சத்யாவை பார்த்து ஒரு நாள் இதே மாதிரி தான் ஸ்டேட்டஸ் தகுதின்னு அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி அவ்வளவு பேசியிருக்காங்க. என்னடா நாம தான் நடந்தது எதையும் இவன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு அவகிட்ட மிரட்டணுமே, அப்புறம் எப்படி இவனுக்கு தெரிஞ்சதுன்னு தானே பாக்குறீங்க? அப்படி அன்னைக்கு பணம் காசு ஸ்டேட்டஸ்னு அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசினதுக்கே அவ்வளவு கோபத்தோட தான் வீட்டுக்கு வந்தேன். ஆனா அன்னைக்கு வீட்டுக்கு வந்து நீங்க இருந்த நிலைமைய பார்த்து எனக்கு பேச கூட வாய் வரல. போதுமா, தயவு செய்து இதோடையாவது நிறுத்திக்கோங்க. அதுக்குன்னு நீங்க எங்க லைஃப்ல எந்த முடிவும் எடுக்க கூடாதுன்னு நாங்க சொல்லல. அதுக்குன்னு பழகுற எல்லார்கிட்டையும் பணம் ஸ்டேட்டஸ்னு பார்த்துதான் பழகுவேன்னு ஒரு பாலிசி வச்சிருக்கீங்கல்ல, அத உங்களோட நிறுத்திக்கோங்க. எப்பவோ சொல்லியிருக்க வேண்டியது, ஆனா இப்ப சொல்றேன். அவளை மிரட்டி ஒதுங்க வச்சிடலாம், இல்ல இவனை எங்கேயாவது கொஞ்ச நாள் வெளியே அனுப்பிச்சு வச்சா சரியாகிடுவான்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்பவே சொல்றேன், அப்படியெல்லாம் நடக்கும்னு நினைச்சு கூட பாத்துறாதீங்க. என்ன சார் இப்படி சொல்றீங்க? கண்டிப்பா அவன் இப்படி உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி இருக்கானா? அவன் ஏதோ பெருசா பிளான் பண்ணிருக்கான்னு மட்டும் தெரியுது. நீங்க உங்ககிட்ட பேசுனதெல்லாம் வச்சு சொல்றத பார்த்தா அவன் எனக்கு என்னமோ இன்னும் பழி வாங்குற எண்ணத்தோட தான் சுத்திட்டு இருக்கான் போல. சரி சார், கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பாருங்க.
என்னாச்சு ராஜா, எதுவும் பிரச்சனையா?
ஆமாக்கா, இன்னைக்கு அந்த நந்தாக்கு எதிரா கோர்ட்ல சாட்சி சொல்லணும்னு சொல்லி வர சொல்லி இருந்தாங்கல்ல.
ஆமா, அதுக்கு தானே கிளம்பிருக்கோம்.
ம், இன்னைக்கு வர வேணாம்னு சொல்லிட்டாங்கக்கா. அதே நேரம் நம்ம எல்லாரையும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லியிருக்காங்க.
ஏன் ராஜா, என்ன பிரச்சனை? எதுக்காக இன்னைக்கு வர வேண்டாம்னு சொன்னாங்க?
ஏன்னா அந்த கேடி இருந்துகிட்டு கோர்ட்டு கூட்டிட்டு போற வழியில எங்கேயோ தப்பிச்சு ஓடிட்டானா.
என்ன ராஜா இப்படி சொல்ற?
ஆமாக்கா, நீ அதிர்ச்சியான மாதிரி தான் எனக்கும் அதிர்ச்சியா இருந்தது. எவ்வளவோ பாதுகாப்போட தான் அவனை கூட்டிட்டு போயிருக்காங்க. இருந்தும் எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு எங்கேயோ தப்பிச்சிருக்கான்.
என்ன ராஜா இப்படி சொல்றாங்க? எனக்கு என்னவோ பயமா இருக்குப்பா.
இல்லக்கா, பயப்பட வேணாம், எப்படியும் பிடிச்சிருவாங்க. ஏன்னா அவனால ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது.
எப்படிப்பா சொல்ற?
ம் ஏன்னா எஸ்ஐ அப்படிதான் சொன்னாரு. அவன் கால்ல ஏதோ பெரிய அடிபட்டிருக்கு, அதனால அவனால ரொம்ப தூரம்லாம் தப்பிச்சு ஓடி இருக்க முடியாதுன்னு.
அடியா?
ம் எல்லாம் ஜெயிலுக்குள்ள வாங்கினதா இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையே இருக்க சொல்லியிருக்காரு.
எனக்கு என்னமோ பயமா இருக்கு ராஜா. ஏன்னா நாம தான் அவனுக்கு எதிராக சாட்சி சொல்ல கிளம்பியிருக்கோன்னு நமக்கு எதிராக திரும்பிடுவானோ?
நீ சொன்னதெல்லாம் சரிதான்க்கா. அவன் என்னமோ நம்மள பழி வாங்கணுன்ற எண்ணத்தோட தான் இருக்கான். ஆனாலும் அவ்வளோ சீக்கிரம் அவன் இங்க வருவானான்னு கேட்டா எனக்கு என்னவோ வரமாட்டான்னு தான் தோணுது. ஏன் சொல்றேன்னா அவனுக்கே நல்லா தெரியும், நாம ஒண்ணும் இங்க தனியாலா இல்ல, ஊருக்குள்ள சொந்தம் பந்தம்னு அவ்வளோ பேரோட இருக்கோம். அதுவும் இல்லாம அவனுக்கு இப்ப கால் வேற சரியில்லை. அதனால இங்க வரணும்ல அவன் யோசிக்கவே மாட்டான். இங்க வந்தா கண்டிப்பா மாட்டிப்போன்னு அவனுக்கே நல்லா தெரியும். ஒண்ணு அவனுக்கு பின்னாடி இருக்க கூட்டத்தை தேடி போவான், இல்ல கொஞ்ச நாள் தலைமறைவா இருந்து எல்லாத்தையும் ஆற போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கலான்னு இருக்கானோ என்னவோ. ஆனா ஒண்ணு, அவன் எந்த பிரச்சனையும் வேணான்னு அடங்கி மட்டும் போக மாட்டான். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
இப்போ என்ன ராஜா பண்றது?
ஆ தெரியல, நான் இப்போ எஸ்ஐய பார்க்க தான் போறேன். மாமா வீட்டுல தானே இருக்காரு?
ஆ, பின்னாடி தோட்டத்துக்கு போயிருக்காரு.
ம் சரிக்கா, எதுக்கும் நீ அவரை ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லு. ம் எதுக்கும் முன்னெச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுக்கு தானே. நீ அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணியாவது வர சொல்லு, ஏன்னா நான் கிளம்புறேன்.
ஆ சரி ராஜா, இரு நான் ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிக்கா. ஆ வெண்பா,
ஆ மாமா.
குழந்தை எங்க?
ஆ கீர்த்தி உள்ள ரூம்ல இருக்கா மாமா, ரேணு கூட தான் இருக்கா.
ஓ சரி சரி, நான் இப்ப கிளம்பிடுவேன். எதுக்கும் நீயும் குழந்தையும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அவன் என்னவோ இங்க வர்றதுக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதத்துக்கு வாய்ப்பு இல்லதான். இருந்தாலும் சொல்றேன், நீங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா அவனுக்கு கோவன்றதே நம்ம ரெண்டு பேர் மேலதான். சொத்தெல்லாம் குழந்தைக்கு போயிடுச்சுன்னு அந்த கடுப்புலையும் இருப்பான். அதனால அவன் வீட்டுல இருக்க மத்த யாரையும் ஏதோ செய்யணும்னு அவ்வளோ சீக்கிரம் நினைக்க மாட்டான். அதனாலதான் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு.
மாமா, எனக்கு என்னவோ நீங்களும் இப்போ எங்கேயும் போக வேண்டாம்னு தோணுது.
ஏன் வெண்பா, என்னாச்சு?
இல்லை, நீங்க சொன்னதை கேட்டதுலேருந்து எனக்கு எதுவும் சரியா படலை. அவன் கண்டிப்பா நம்மளை யாரையாவது தான் மாமா தேடி வருவான்.
எப்படி வெண்பா சொல்ற?
ஆமா மாமா, அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவனை யாராவது சின்னதா சீண்டிட்டா கூட அவனால அதை பொறுத்துக்க முடியாது. எப்படா பழி வாங்கலான்னு அதுக்காக சரியான நேரத்தை பார்த்துட்டு இருப்பான். ஏன் சொல்றேன்னா, அவனை நீங்க ஏற்கனவே அடிச்சு வேற இருக்கீங்க. அவனுக்கு அந்த கோபம் கண்டிப்பா உங்க மேல இருக்கும் மாமா. அதனால இந்த நேரத்துல நீங்க அவனை தேடி போறதுன்றது எனக்கு என்னவோ சரியா படல.
ஹா, எனக்கு ஏதோ ஆகிடும்னு பயப்படுறியா?
மாமா, நான் அவனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம், அப்படியே எனக்கு ஏதோ ஆனாலும் ஆகட்டுமே. ஹா, தனிக்கட்டு தானே வெண்பானா? குடும்பம் குழந்தைன்னு இருக்கவங்க வேணா தனக்கு ஏதாவது ஆகிடுச்சுன்னா தனக்கு அப்புறம் குடும்பத்தை யார் பார்த்துப்பாங்கன்னு வருத்தப்படலாம். அப்படி இப்ப நான் இருந்து மட்டும் என்ன வெண்பா பண்ணிட போறேன்? என் உயிர் போறதுனாலும் ஏதோ உனக்கும் குழந்தைக்காகவும் பிரயோஜனமா போகுதுன்னு சந்தோஷம் தான் படுவேன். ஆனா ஒண்ணு, அப்படி எனக்கு ஏதோ ஒண்ணு ஆகுதுன்னா கண்டிப்பா எதிரில் இருக்கவன் உரு தெரியாம ஆகிருவான்.
ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? தயவு செய்து இப்படியெல்லாம் வார்த்தைக்கு கூட சொல்லாதீங்க.
பரவாயில்ல வெண்பா, சும்மா வார்த்தைக்கு எனக்கு எதுவும் ஆகிரும்னு சொன்னதுக்கே இப்படி பதறியே. இது போதும் வெண்பா எனக்கு.
மாமா, தயவு செய்து இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் இனி எப்பவுமே உங்க வாயில வரக்கூடாது. ப்ளீஸ் மாமா, இப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஏய், சும்மா சொன்னமா, இத போய் சீரியஸா எடுத்துக்கிட்டியா? அப்படியெல்லாம் எனக்கு எதுவும் ஆகிறது.
விளையாட்டு கூட இனி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா.
சரிம்மா, சொல்லல, போதுமா? வார்த்தைக்கு சொன்னதை கூட உன்னால தாங்கிக்க முடியல வெண்பா. கவலைப்படாத வெண்பா, என் உயிர் அவ்வளவு சீக்கிரம் உன்னை விட்டு போயிடாது. அப்படியே போனாலும் அப்பவும் உன்னை மட்டுமே தான் சுத்தி சுத்தி வருவேன்.
நிழல் தேடிடும் ஆண்மையும் நிஜம் தேடிடும் பெண்மையும் ஒரு போர்வையில் வாழும் இன்பம் தெய்வம் தந்த சொந்தமா.
என்னடி என்னைக்கும் இல்லாம இப்படி பாத்துட்டு இருக்க?
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சொல்லு.
என்ன சொல்லட்டும்? இவ்வளவு நேரம் நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், நீ ஏதோ கேஷுவலா கேக்குற.
என்ன ஹரி, இப்போ இப்பதானே உன் சிஸ்டருக்கே மேரேஜ்க்கு பேசியிருக்காங்க. அது மேரேஜ்னா ஒரு பெரிய ப்ராசஸ், கண்டிப்பா ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆச்சும் ஆகும்ல.
ம், யார் சொன்னா? இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீ வேற.
ஒன் மந்த் தானா? என்னடா, எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் அரேஞ்ச் பண்றாங்க?
ம், சீக்கிரமே எல்லாம் இல்லடி. இன்னைக்கு பெரியவங்கெல்லாம் போயிட்டு ஜாதக பொருத்தம் பார்த்திருப்பாங்க போல. அப்படி பார்க்கும்போது சொல்லியிருக்காங்க போல.
ம், என்னென்ன?
ம், எங்க மாமாவோட ஜாதகத்துல எதுவும் நேரம் சரியில்லை, கல்யாணம் பண்றதுன்னா இப்பவே பண்ணணும், இல்லைன்னா தட்டி போகும்னு சொல்லியிருக்காங்க போல. ம், அதனாலதான் சீக்கிரமா பண்ணணும்னு இவ்ளோ ஏற்பாடும்.
ஸோ சார், இனி ஒன் மந்த்துக்கு பிஸியாகவே இருப்பீங்க அப்படி தானே?
அது கூட பரவாயில்லடி இப்ப எனக்கு.
ஹேய், இப்போ எதுக்குடா ஹரி நீ டென்ஷனாகவே இருக்க? நான் தான் சொன்னல என் வீட்டு சுச்சுவேஷன் பற்றி.
என்ன ஸ்வேதா, உன் அண்ணன் என்னைக்கு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து உன் வீட்டுல பேசுறது? என் வீட்டை பத்தி உனக்கு தெரியாது. எங்க அக்காக்கு கல்யாணம் முடிஞ்சதும் அடுத்து எல்லாரும் என்கிட்ட தான் வருவாங்க. ஒவ்வொரு டைமும் இதை அவ்வளோ திருப்தியும் கேட்டுட்டு வெயிட் பண்ணுன்னு சிம்பிளா முடிச்சிடுற. நான் என்னதான் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல.
நான் என்ன பண்ணட்டும் ஹரி? இப்ப ஆதி பிரச்சனையே வீட்ல பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. வீடே கலவரமா இருக்கும்போது நான் போய் இதை சொல்ல முடியுமா சொல்லு? அதனால எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடு, நான் வீட்ல பேசுறேன்.
அப்படி எப்ப பாரு உன் அண்ணனுக்கு என்னதான் பிரச்சனையா?
ம் அதான் சொல்லியிருக்கேன்லடா, அவன் எங்க அத்தை பொண்ணை ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருந்தானே. எங்க அண்ணனும் பிடிச்சபடியா கல்யாணம் பண்ணா மதிய தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவளுக்கு இவன் மேல சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ஐயோ, இதெல்லாம் கேட்கும் போதே எனக்கு தலை சுத்துதுடி.
அப்படியா? எத்தனை மாசம்?
ஏண்டி நான் இப்படி புலம்புறது உனக்கு கிண்டலா இருக்கோ?
சும்மா சொன்னேன்டா, எல்லாத்துக்கும் கோச்சுக்கிற. சரி, உன் சிஸ்டருக்கு இப்போ ஜாதக பொருத்தம்லாம் பாக்குற மாதிரி நமக்கும் பாப்பாங்கல்ல?
ம், பாப்பாங்க தான்.
ஒருவேளை அப்படியெல்லாம் நமக்கும் பார்க்கும்போது நம்ம ரெண்டு பேருக்கும் ஒத்து போலனா என்ன பண்ணுவ?
நீயே ஏண்டி இப்படி வாய வைக்கிற? அதெல்லாம் ஒத்து போகும்.
டேய் சும்மா சொல்லுடா, ஒருவேளை ஒத்து போலனா உன் வீட்டில் உனக்கு ஏத்த மாதிரி பொண்ணை பார்த்தா கல்யாணம் பண்ணிட்டு போயிருவல?
ஓ, உனக்கு இந்த மாதிரி நினப்பெல்லாம் வேற இருக்கா? கொன்னுடுவேன் உன்னைய. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க என்னைய? நான் என்ன உன்னை சும்மா டைம் பாஸ்க்கா லவ் பண்ணிட்டு இருக்கேன்?
டேய் அதுக்கு இல்லடா.
வாயை மூட என்ன, நான் ஏற்கனவே டென்ஷனா இருக்கேன். இப்படி எதையும் பேசி இன்னும் எனக்கு கடுப்பேத்தாத.
டேய் உன் வீட்டில் இப்படியெல்லாம் ஜாதகம் பார்க்குறாங்கல்ல, அதனால நான் சும்மா நார்மலாக தானே கேட்டேன்.
அதெல்லாம் பார்த்தாலும் பார்க்கலனாலும் எனக்கு யாரு பிடிச்சிருக்கோ நான் அவங்கள தான் கல்யாணம் பண்ணுவேன். ஸோ கொஞ்சமாவது எப்ப பாரு இப்படி நெகட்டிவா பேசுறத நிறுத்து ஸ்வேதா.
சரி பேசல.